Hi hi hi.
காசு போட்டு தானம்மா?
வண்டி எங்க போகுது? டாடா பாய்.
பாய் பாய்.
சித்தி ஊருக்கு போறேன்.
போயிட்டு வாருங்கள்.
நீ நீ எங்கம்மா போற?
நான் ஆசை
ஆ என்ன பூஜை? அஷாக்கா வரீங்களா?
கொஞ்சம் மெதுவா ஓட்டுங்கண்ணே, அது கொடுக்காம. சூப்பரா போட்டிருப்பாங்களா எப்படி வரும்போது?
ஹாய், this இருக்கு. எல்லாரும் எப்படிங்க? நேரம் நல்லா இருக்கு, நீங்களா இருக்கேன் நம்புறேன். அன்னைக்கு எங்க இருக்கிறோம்? வள்ளியூர்ல இருக்கிறோம். அதுவும் யார் கூட இருக்கிறோம்? எங்க அண்ணி கூட இருக்கிறோம்.
ஹாய்.
ஹாய். பர்ச்சேசிங்னு ஒரு இது போட்டுவிட்டு மேலேயும் கீழையும் ஏற்றி இறக்கிட்டே இருக்காங்க.
இன்னும் உள்ளவே போகல,
என்ன போய் பேசுறீங்க உள்ளே?
இல்ல அந்த அந்த மாதிரி ரியாக்ஷன் வரும்.
அதுக்குள்ள ஏத்தி ஏத்தி இறங்குனாங்க.
அதை வந்து இப்பவுமே நாங்க வந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். லாஸ்டா எப்ப வந்து வள்ளியூர் அசோகா வந்து எப்ப தெரியுமா? கல்யாண பர்ச்சேஸோட வந்து இப்போ என்ற பொண்டாட்டியோட வந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா, நானும் அப்பதான் வந்தேன், அப்புறம் வரவே இல்லை.
ஆமா, எங்க அண்ணி வந்து எப்படியும் வாரத்துக்கு ரெண்டு மணி நேரம் அங்க வந்துருவாங்க. என்ன நீ?
ஆமா, போன வாரம் தான் வந்தோம்.
ம் எனக்கு முதல்ல சாப்பிட்டு போமா, எனக்கு பசிக்குது, ஏதாவது ஜூஸ் குடிச்சு போமா.
ஆமா, எனக்கும் பசிக்குது.
ஆமா,
வயித்தா வயிற்று கம்மியா இருப்பீங்க போல.
Yes correct. அப்ப நீ அப்ப இப்ப நாங்க வாங்கினா நீங்க திங்க மாட்டீங்க அப்படிதானே?
நாங்க லைட்டா ஆமா, இவங்க வயிறு பசிக்கிட்டு அடங்கிட்டே இருக்கோம்.
நான் ஜூஸ் குடிப்போமா? ஆ பாத்தீங்களா இப்ப என்ன சொல்லுவிய?
ஆ பாப்கார்ன் வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
ஆ சாப்பிடுவான்.
உனக்கு என்னம்மா வேணும்?
அண்ணனு அண்ணனும் எங்க கட்சி தான் பாத்தீங்களா?
சோறா தின்ன போறீங்க?
ஆமா, சோறு தான், ஜூஸ் குடிக்க போறோம்.
ஜூஸ் குடிக்க போறாங்களா?
ஆ ஏய், யாரு தூக்கிட்டு போப் போறா?
யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க இங்க சரியா? யாராவது தூக்கிட்டு போயிருவாங்க போலுமே.
ம், எங்க அண்ணி டயட் இருக்கேன் டயட் இருக்கேன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா எப்படி நம் பார்க்கும்போது தள்ளி வச்சுட்டு வந்துருக்கீங்க.
நான் திங்கவே இல்லையா, ஒண்ணுதான் சாப்பிடுவேன்.
என்ன வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஜூஸ் வருது, ஒரு பீஸா வருது, ஒரு பானிபூரி வருது,
பானிபூரி மசாலா பூரியும் வருது.
மசாலா பூரி வருதா?
ம்,
செல்லக்குட்டி செல்லக்குட்டி இங்க பாரு
என்ன என்ன சாப்பிடுறதுன்னு கேளுங்களேன்.
என்ன சாப்பிடுமா? ஆ பொப்கார்னா?
பாப்கார்ன் சாப்பிடுவோம்.
ஆ எனக்கு ஆ போச்சு, வாய்க்குள்ள போச்சு.
வீட்டில் உங்க அவங்க ரெண்டு பேரும் ஃபேன்ஸ் வந்து இந்த உங்க ஃபேன்ஸ் தான்.
எங்க அப்படியா?
ஆர்கே ஆர்கே ஆர்கேன்னு அவங்க அம்மாட்ட போய்.
ஈ
நான் சாப்பிடலங்க, என் முன்னாடி யாரோ தூக்கி வச்சிருக்காங்க.
அது சரி.
என்ன பாருங்க, என்ன பாருங்க, கை பாருங்க, எங்க இருந்து வருது பாருங்க.
இந்த கை இங்க இருந்து வந்த மாதிரி இருக்குது. ஹலோ ஹலோ மேடம், ஆ காட்டுங்க. எப்படிதான் வாய அம்மா சீனி தான் அழகா சாப்பிடுதாங்க பேரு. இன்னும் சாப்பிடுமா? ம்
ம்,
மூணாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டு.
ஒரு அண்ணி இப்படிலாம் யாராவது அசிங்கப்படுத்துவாங்களா?
சே நம்ம ஃப்ரெண்டு நீ.
நல்லா இருக்கலாம்.
ம் ம் அங்கே பாரு, பின்னாடி வேணா பாரு, கேப்சர் பண்ணிட்டேன். சரி, ஷார்ட் முடிச்சாச்சு,
ஆமா. ஆ
போதுமா?
இங்க
நீ ஒரு பக்கம் ஆயிட்டா, நான் ஒரு பக்கம் ஆயிட்டா.
அம்மா, நம்ம சாரி வாங்க வரும்போது சாரிலாம் இல்ல அம்மா.
ஆமா, இப்ப இருக்கு, நம்ம எடுத்துருவோம்.
மாதிரி
அதே தண்ணி கிடக்க.
அது நல்லா இருக்கலாம். உள்ள விட்டோன்னே ட்ரெயின் போற மாதிரி ஒரு செருப்பு.
கா எல்லா செருப்பையும் காலை உள்ள விட்டு தான் போடணும். அது எப்படி போட முடியும்?
வார் இல்லாம ஒரு
மாறு இல்லாமையா? முடிஞ்ச பார்ப்போம், முடிஞ்ச பார்ப்போம்.
பிரைட்டா இருக்கேன் நானு.
அழகு இருக்குப்பா.
போக மாட்டேங்குது, டைட்டா இருக்கு.
எது
இது போட்டுக்கலாமா? இது வாங்கிக்கலாமா? இது வாங்கிக்கலாம். ஓகே, வேணாம்.
இது?
ஆனா இது நல்லா இருக்கா?
இது இது
சத்தியமா நல்லா இல்ல. நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். எக்ஸ்கியூஸ் மீ, நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவோம், சரியா?
எஸ். எனக்கான ஒண்ணு செப்பல் சீனிக்கு எடுக்கலையாம்மா?
எடுத்தாச்சு, நான் கொடுத்தாச்சு.
சீனிக்கிறதியா? ஏன் எங்க போச்சு?
இல்லாத வேலையை பாரு.
அதாவது ட்ரெஸ் எடுக்க போலான்னு வந்தீங்க, அதுக்கு முன்னாடி செருப்பு அடிக்க வந்தீங்க எப்படி? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? எங்க அண்ணி தான்.
ஆமா.
ஆ, நான்லாம் கிடையாது. எல்லாம் நீங்க பண்ணுவீங்க, பழி என் மேல போடுவீங்களோ?
எக்ஸ்கியூஸ் மீ, செருப்பு எடுக்க வந்தேன்னு யாரு முதல்ல?
என் பொண்ணுக்கு தான் நான் செப்பல் எடுக்க நான் எடுத்துட்டேன்.
எங்க எடுக்கலையே இன்னும்?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு, நான் கொடுத்தாச்சு.
எங்க எடுத்திருக்கீங்க? நானே எங்க அண்ணனு தான் பாவம். இங்க பாரு, இந்த செப்பல் எடுத்துருத்தியா?
ஆமா, அது வேணாம்.
சரி, இதுல எந்த
அந்த சைடுல இருக்கதாம்மா. இது எல்லாமே பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்கா?
ஆமா, இது ரப்பர்.
அப் செபி என்ன லுக்கு? சரி, அப்ப நீ நீ எதுன்னு எடுத்து வை.
நீங்களும் மேல போறீங்க.
ஆமா சரி டே, போகல டே போகல டே.
ம்.
எங்க போறிய?
செப்பல் எடுக்க அவனுக்கு இல்ல, அது அவங்க அவங்களுக்கு எடுக்க போறேன்.
அப்ப இங்க மட்டும் என்ன இருக்கான்?
நீங்க பார்த்து சொல்லுங்க, நல்லா இருக்குமா அது ஓகே.
இல்லடி.
எனக்கு ஓகே, கம்ஃபர்டபுளா தான் இருக்கு. சும்மா போட்டுக்கலாம்ல.
ம் ம்
எனக்கு ஓகேம்மா, கம்ஃபர்டபுளா இருக்கு.
நீ கம்ஃபர்டபுளா இருக்கா?
நான் ஒண்ணு பார்த்திருக்கேன், பாரு அது நல்லா இருக்கா இல்ல வேணாமான்னு.
நீங்க தான் சொல்லணுமா நல்லா இருக்கா இல்லையான்ட்டு?
செப்பல் வழுக்கும்.
அப்படியா?
ஆமா, கால்லாம் வெடிக்கும், வழுக்கும்.
ஆமா, அவ இது தேவையில்லை, ரிஜெக்டட். நீ அதே எடு. அப்போ ஏன் நல்லா இருக்குடி? உனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கா?
இது
ஆ கம்ஃபர்ட் இதான் லாஸ்ட் சைஸ் அப்படிதானே?
ஆமாக்கா. அக்கா, இவளுக்கு வீட்டுக்கு போறது செப்பல்லாம் எங்க அக்கா இருக்கும்.
ஓகே தானே?
ஓகே தான்ப்பா, நல்லா இருக்கா?
கம்ஃபர்டபுளா இருக்கு, சாஃப்டா இருக்கு. ம். அது வேணாம்.
ஓகே.
சரி,
வா, சும்மா ஜம்ப் பண்ணிலாம் போறேன். கிஜி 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 கிஜி.
இங்க தானே முக்கியமா?
அப்பா வாங்க சொல்லு, அப்பா வாங்க.
ஹலோ, என்னங்க என்ன எடுக்கலையா?
எஸ். அவ்வளோ எப்படிங்க டக்குன்னு எடுக்க முடியும்?
எடுக்கணுங்க.
அப்படிலாம் எடுக்க முடியாதுங்க. என் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை அப்படி கடகடன்னா என்னால செலவு பண்ண முடியாது.
அது சரி, நடத்துங்கடா. ரெண்டு பேரும் அப்படி பின்னாடி ஒரு லுக் கொடுங்க. ஓஹோ ஓஹோ ஆ ஆ
நான் இல்லைன்னு தான் சொன்னேன். அம்மா உங்களை தான் கூப்பிட்டா பாருங்கம்மா.
எங்க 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 சிவன்யா எங்க கண்டுபிடிங்க. சிவன்யா எங்க? சிவன்யா எங்க? சிவன்யா எங்க? உள்ள போக கூடாது. அதான் எங்க பேரு எங் கண்ணாமூச்சி எங்க போச்சு ஆளு? ஏ ஐயையோ, வாங்க போ, அங்க போ, அங்க போ. சுபு வா போ.
அம்மா இந்த கலர்
இது ஒண்ணு, இது ஒண்ணு. வேற என்ன கலர் உனக்கு பிடிச்சிருக்கு?
இது
அண்ணே, இது வேற கலர் இருக்கா? இவ்வளோ தானா மொத்த கலர்?
இந்த ரெண்டுமா
இந்த ரெண்டு வேணாவா? இல்லாட்டி இந்த இந்த மாதிரி லைட் கலரு.
நல்லா இருக்கு. எது? ஆனா இது உன் கலருக்கு நல்லா தான் இருக்கும்.
ம்
உன் கலருக்கு நல்லா தாண்டி இருக்கும்.
பாருங்க, டக்குன்னு செலக்ட் பண்ணுங்க. இது ஓகே, இது ஒன்று செலக்டட்.
ஆமா,
ம் ம் இது
ஏன்னா ஒன்று
எல்லோ இந்த எல்லோ நல்லா இருக்கும், அந்த கிரீன் நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்குடி.
நான் எடுத்துக்கவாமா?
உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு எனக்கு அப்படிலாம் இல்லைண்ணா.
ஒன்னு நல்லா இருக்கும் சிவா அந்த கலரு.
இங்க வந்து பாரு, வச்சு பாரு. உனக்கு
நான் எங்க அக்கா இவ்வளோ நாள் முகியும் அம்மாவும் சொன்னாங்க. இப்போ நீங்க சொல்லுங்க. ஆ அவங்க ஓகே சொன்னா ஓகேவாம்மா? இது
நல்லா தான் இருக்கு.
ஏ சீனியா விழுந்துடாத.
உன் கலர் நல்லா தான் இருக்கும்.
இதெல்லாம் காணுமே.
எடுத்துக்கோ.
ரெண்டா ஓ தௌசண்ட்
அதோ இருக்கா.
ம் எப்படியும் எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் ஆக்குவீங்களா?
ஆ பெருசா இருக்கலாம். ரெண்டு டாப்பு டக்குன்னு எடுத்தாச்சுன்னா ஒன்று தானே.
அப்படி எடுத்துட்டாங்கன்னா அவன் அடுத்து ஒரு லேட்டாகவும் அர்த்தம். கரெக்டா?
எனக்கு ரெண்டு இருக்குல்ல, அதை போட்டு.
ஆ அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு அக்னி ஃபங்க்ஷன் ஏதாவது வரும்போது போட்டு ஒரு நல்லா இருக்கும் உண்மையிலே.
ஆமா, ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தா.
நல்லா இல்லைன்னா நான் நல்லா இல்லை இதை போய் எடுக்கேன்னு இருக்கும். ஆ ஆ முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்.
முடிச்சா.
இது
Thanks.
Thank you.
இது கரெக்டாக இருபத்தி நாலு.
இது ஆமா, இது எப்படி இருக்கு?
அது ட்ரௌசர் பேண்ட் இருக்குல்ல, பேண்ட் நல்லா இருக்கு.
பொம்மை பொம்மையா யானை யானையா போட்டு.
இது அதான் டவுசர் தானே, வெயில் காலம் தானே தான் போட்டு போகலாம். மினிமம் கலர் பாரு.
டவுசர் வேணுமா பேண்ட் வேணுமா?
அவன் அங்க பாருங்க, இங்க எங்க தூக்கி பாக்குறேன். அந்த சட்டை வேணுமா அவளுக்கு?
இது என்னது?
ஏய் என்னது பொம்மை?
எதுக்கு?
யாரு ஜீனி இது? அம்மா தொப்பை இருக்கா? பொம்மைக்கு தொப்பை இருக்காங்க பதிலா.
என் செல்லம், என் குட்டி, என் லட்டு, நீதான் என் பட்டு.
ம்
சீனியா இல்ல அது. ஆமா ஆமாம்மா ஆமாம்மா.
அம்மா வாங்கிட்டு வருவா.
வீட்டுக்கு வாங்க. அம்மா வாங்கிட்டு வா.
ஆமா, அம்மா வாங்கிட்டு வருவா. சரியா?
ஆ ஓகே.
ஆ ஓகே. ஆ உட்காருங்க. என்ன படிக்கிறீங்க? என்ன படிக்கிற?
ஒன்னாங்க.
ஒன்னாம் கிளாஸ்.
அம்மா கொண்டாடுங்க. அம்மா கொண்டாடுங்க. சித்தா அம்மா கொண்டாடுங்க.
சித்தம்மா
அம்மா
என்ன அண்ணி கூடையோட கொண்டு போறிய?
சைலண்ட் வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, டென்ஷன் ஆக போறேன். என்னம்மா லாலிபாப்புங்க இல்லம்மா.
ம் இல்லை, ரை ரைஸ் வாட்டர்னு நம்ம வீட்டில் பழைய கஞ்சி தண்ணியே இருக்குல்ல, அது போதுங்களா?
பொண்ணு பொண்ணு நீங்க இதை பாருங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து தருவாங்க.
ஆ வேணாம் அண்ணி, நம்ம இது போதும். ஆய் இங்கே பாரு. ம் சினி கையெங்க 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 கை எங்க போச்சு? கையை காணலாம். ம் அம்மா சித்தாக்குமா. அம்மா நீ என்னம்மா பண்றங்க? பை ம் ஓ சிவனே கை எங்க? ஆ ரைட்டு ரைட்டு போலாமா? நான் தான் கூப்பிட்டேனே, நீ தானே வரலன்னா நான் என்ன பண்ணேன்?
அது பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது.
போவாமா? டயர்ட் ஆயிட்டியா?
ஆமாம்மா, வா பிடிச்சாங்க போவோம்.
சரி right, tata tata, bye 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 bye. வண்டி பிடிச்சி போமா?
ரோஹிணி அக்கா ஒரு நம்பருக்காக ஃபோன் பண்ணி கேக் மட்டும்
ஒருத்தங்க யாருன்னே தெரியலங்க, ராஜேஷ் எங்க அப்படின்னு சொல்லி.
ம்
இப்ப சீக்கிரம் கடை க்ளோஸ் பண்ணிடுறாங்களோ அசோகாவை?
கொஞ்சம் முன்னாடியே க்ளோஸ் பண்ணிடுறேன்.
சினிமா.